போடிநாயக்கனூரில் முப்பத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த பாலசுப்பிரமணியன் கோவிலில் சனி பெயர்ச்சி முன்னிட்டு தனி சன்னதியில் வீற்றிருக்கும் சனி பகவானுக்கு சனி பெயர்ச்சி விழா நடைபெற்றது. மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு செல்லும் சனி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக வழிபாடுகள் நடைபெற்றன. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தங்கள் பெயரிலும் தங்கள் குடும்பத்தின் பெயரிலும் அர்ச்சனை செய்து சனி பகவானை வழிபட்டனர். இன்று திருக்கணித பஞ்சாங்கப்படி அனைத்து ஆலயங்களிலும் சனி பெயர்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி கடந்த மார்ச் மாதமே சனி பெயர்ச்சி நடைபெற்றாலும் திருக்கணித பஞ்சாயத்துப்படி இன்று மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி மாறுதல் நடைபெற்றது. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் நகரின் மைய பகுதியில் சுமார் முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த பாலசுப்பிரமணியன் திருக்கோவில் அமைந்துள்ளது. போடிநாயக்கனூரை ஆண்ட ஜமீன்தார்களால் உருவாக்கப்பட்டு தற்பொழுது இந்த அறநிலையத்துறை மூலம் நிர்வகிக்கப்பட்டு வரும் இந்த ஆலயத்தில் இன்று சனி பெயர்ச்சி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆலயத்தின் நவ கிரகங்கள் அருகில் தனி சன்னதியில் காக வாகனத்துடன் வீற்றிருக்கும் சனி பகவானுக்கு இன்று சிறப்பு வேள்வியாகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பஞ்சகவியம், சந்தானதி தைலம், திருமஞ்சனம், மஞ்சள், பச்சரிசி, பால், தேன், பன்னீர், சந்தனம் போன்ற பதினாறு வகை திரவியங்கள் கொண்டு சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் சனி பகவானுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு லட்சத்தீயம், பஞ்சாட்சரி தீபம் போன்ற பல்வேறு வகை தீபங்கள் காட்டி வழிபாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று எள் தீபமிட்டு வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து தங்கள் மற்றும் தங்கள் குடும்பத்தின் பெயரில் உள்ளவர்களுக்கு சிறப்பு அர்ச்சனை செய்து சனி தோஷம் நீங்குவதற்காக சிறப்பு வழிபாடு செய்தனர். வழிபாட்டில் பங்கேற்ற பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
ஏறாது. டீ கடை போடு. நீ வா, கிட்ட வா, அவர் கேட்டு வாங்க போட்டு போடுவார்.